ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Sigappu Roja channel. நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல் பார்க்கலாம். சமையல் வந்து நான் நிறையவே இந்த வீடியோலாம் டிஷ்ஷு போட்டிருப்பேங்க. அதனால் வந்து நம்ம என்னென்ன செஞ்சுருக்கிறோன்றதை மட்டும் பார்க்கலாம் வாங்க. சண்டே வந்து 2-3 வாரமாகவே எதுவுமே நம்ம செய்ய முடியாமல் ஆயிடுச்சு இல்லையா? ஆடி மாதம், ஆடி அமாவாசை அதெல்லாம் வந்ததால் இன்றைக்கி பசங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நல்லா சூப்பராக சுட சுட வந்து எறா பிரியாணிங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி கேட்டாங்க. இது வந்து சிக்கன் வந்து இந்த மாதிரி வறுவலாக பண்ணியாச்சுங்க. கிரேவி மாரி இல்லை, அப்படியே பிரியாணி தொட்டுக்கிற மாதிரியே வச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா சூடான ரசம். அதுக்கப்புறம் பிரியாணி வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து அவ்வளோவா ரொம்ப பிடிக்காதுங்க, விரும்பிலாம் சாப்பிட மாட்டார். அதனால் அவருக்காக ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸுக்கு இது வந்து நீர் சுதும் போட்டு மீன் குழம்பு. அதுக்கப்புறம் பிரியாணி தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் ரைத்தா. இது வந்து கனவா மீனுங்க. கனவா மீன் செஞ்சே நம்ம ஊரில் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் நீ கனவா மீன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அதுவுமே வந்து தொக்கு மாரி வச்சிட்டேன். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கும் செய்யலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவிச்ச முட்டை பெப்பர் போட்டு வச்சாச்சு அவிச்ச முட்டையை. இன்றைக்கி வந்து நிலத்துக்கு நான் போகலைங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் போயிட்டு வந்தாங்க. நான் போகல, எனக்கு கொஞ்சம் வேலைலாம் இருந்தாலும் நான் கொஞ்சம் போகலை. அவங்க மட்டும் போயிட்டு இந்த காயெல்லாம் பறிச்சுன்னு வந்துட்டாங்க பாருங்கள். வெண்டைக்காய் இருந்தது, வெண்டைக்காய், கொத்தரவங்க. அன்றைக்கி நான் பறிச்சுன்னு வந்துட்டேன் நிறைய கொத்தரவங்க. ஆனால் அன்றைக்கும் இருந்தது போல இது பறிச்சுன்னு வந்துட்டுருக்குறாங்க. இந்த தர்பூசணியுமே வந்து நம்ம நிலத்துல தாங்க இருந்தது, குட்டியாக இருந்தது. நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அது இவ்வளோ இவ்வளோ பெருசு வந்து முன்னையே வந்து வெடித்து அழுகி போயிடுச்சு பழம் பறிக்காமல். இந்த பழமும் அந்த மாதிரி ஆகிட போகுது வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு பறிச்சுன்னு வந்துட்டாங்க. இதை வந்து நாளைக்கு கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு, பழுத்து இருக்குதா என்னன்னு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்து இன்டோர் பிளான்ட்டு தாங்க வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டு ரெண்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கி பாண்டிச்சேரிக்கு போனேன், அங்கே வந்து ஒரு நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு வந்து செடி வந்து ஸ்ப்ரே பண்ண தான் சொன்னாங்க, தண்ணி ஊற்றக்கூடாது, ஸ்ப்ரே பாட்டில் தான் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னாங்க. வெளியிலலாம் வைக்கலாமா என்னன்னு வெயிலில் தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த மாதிரி வாங்கி வைக்கணுன்றது. இந்த 2 பிளான்ட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அழகாக இருக்கா என்னன்றது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு லெமன் இருந்தது, அதனால் லெமன் ஜூஸ் போட்டு வச்சாச்சு. கொய்யாப்பழம் வந்து நம்ம மரத்துலேயே இருந்ததுங்க. இந்த 2 கொய்யாப்பழமும் இன்றைக்கி தான் பறிச்சுட்டு வந்து வச்சேன். கொய்யாப்பழம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல் இதுதாங்க. உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.